இந்த பை எலெக்ஷனை பொறுத்தளவுல இது என்டிகேவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அதெல்லாம் விஷயம் கிடையாது. என்டிகேவுக்கு இது பெரிய ஒரு வாய்ப்பா நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப நரேட்டிவ் எப்படி பிக்ஸ் ஆயிருக்குன்னா ntk vs dmk அப்படின்ற மாதிரி பிக்ஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை டிஎம்கே விரும்ப மாட்டாங்க. டிராவிடியன் பார்ட்டிஸால முன்னாடி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தாங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு பவர்ஃபுல்லா இருக்க முடியல, அந்த அளவுக்கு மக்களை ஒண்ணு சேர்க்க முடியல, அந்த அளவுக்கு மக்களுக்கு டெலிவர் பண்ண முடியல அப்படின்ற. பட் பெரியார் அப்படின்ற இண்டிவிஜுவலோட இம்பாக்ட் பார்த்தோம்னா பெருசா களத்துல எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்ல. சோ அது பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்கும்னு தோணல. என்டிகேவோட ஓட்ஸ் ஒன்றும் பெருசா கம்மியெல்லாம் ஆகல. பெரியார் பத்தி பேசினதால பெரிய ஒரு பின்னடைவு என்டிகேவுக்கு ஏற்பட்டிருந்தா போன தடவை வாங்கினதை விட அவங்களோட நம்பர்ஸ் வந்து சரிஞ்சிருக்கும். இப்ப ஏடிஎம்கே பிஜேபி இவங்க எல்லாம் களத்துல இல்லைன்றதுக்காக கோர் ஓட்ஸ் வந்து ஈஸியா ஷிஃப்ட் ஆயிராது. ஒருத்தங்க வந்து இப்ப ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டு பழகிட்டாங்கன்னா அவங்க ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து பேசுவதற்காக நம்மோடு பத்திரிகையாளர் திரு Gabriel அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருமுனை போட்டி தான். வழக்கமா தமிழ்நாடு திமுக அதிமுகங்கிற போட்டியை தான் அதிகமா பார்த்திருக்கு. ஆனா இங்க திமுக அதிமுக அப்படிங்கிற ஒரு போட்டி இந்த இடைத்தேர்தலில் அமைஞ்சது. தேர்தல் பிரச்சாரங்களும் அதை ஒட்டியே நடந்திருந்தது. இந்த தேர்தல் முடிவுகள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்தை ரீட் பண்ண முடியுது? உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன?
அதான் இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தளவுல பெரிய சர்ப்ரைஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா நமக்கு யார் ஜெயிக்க போறாங்கன்ற விஷயம் நமக்கு ஸ்டார்டிங்லயே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ ஆளும் கட்சிக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். அது போக தமிழ்நாட்டுல செகண்ட் பிகஸ்ட் பார்ட்டி ஏடிஎம்கே பார்த்தோம்னா இந்த எலெக்ஷனை பாய்காட் பண்ணிட்டாங்க. ஸோ களத்துல பெரிய போட்டி இல்லை, ntk vs dmk அப்படின்ற மாதிரி தான் சூழல் இருந்தது. ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல திமுகவோட எதிர்பார்ப்பு என்னவா இருந்ததுன்னா, போன தடவை ntk எவ்வளவு ஓட்ஸ் வாங்கினாங்களோ அதை விட கம்மியா அவங்கள கண்டெயின் பண்ணிடணும், அதை விட கம்மியான ஓட்ஸ்லயே அவங்கள ஸ்டாப் பண்ணிடணும் அப்படின்றது திமுகவோட எக்ஸ்பெக்டேஷனா இருந்தது. என்டிகேவை பொறுத்தளவுல லாஸ்ட் டைம் வாங்கின ஓட்ஸை விட இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணா அவங்களுக்கு அது ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கும். ஸோ ரெண்டு பேரோட எக்ஸ்பெக்டேஷன் இதுவா தான் இருந்தது. ஸோ இப்ப காலையில 10 மணி, இப்ப நம்ம ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு 8-9 டைம்ஸ் அதிகமான ஓட்ஸ் வந்து டிஎம்கே வாங்குறாங்க. ntk விட அவங்க அதிகமா வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஏர்லி ட்ரெண்ட்ஸை பார்க்கும்போது கிளியரா டிஎம்கேக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இது எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். போன எலெக்ஷன்ஸோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது லாஸ்ட் எலெக்ஷன்ல பார்த்தோம்னா ntk அரௌண்ட் 10,000 to 11,000 வாங்கியிருந்தாங்க. டிஎம்கே அரௌண்ட் 1,10,000 ஓட்ஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ என்டிகேவை விட ஒரு 10 டைம்ஸ் அதிகமா ஓட்ஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த கால்குலேஷனை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா போன தடவையை விட ntk அதிகமான ஓட்ஸ் இந்த எலெக்ஷன்ல வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரௌண்ட் 15,000 to 20,000 votes வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி சம்டைம்ஸ் அதையும் தாண்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகள் களத்துல இல்லைன்றதால அதையும் தாண்டி ஓட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கண்டிப்பா அவங்க போன எலெக்ஷன்ஸை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு வகையில அது என்டிகேக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். பட் இன்னொரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, போன எலெக்ஷன்ல எல்லா பார்ட்டிஸும் கண்டெஸ்ட் பண்ணாங்க. ஓரளவுக்கு ஒரு 74-75% வரைக்கும் பார்த்தோம்னா ஓட்டர்ஸ் டர்ன் அவுட் இருந்தது, வாக்குப்பதிவு ஆயிருந்தது. இந்த தடவையும் நல்லா அதிகமாவே வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அரௌண்ட் 73% பார்த்தோம்னா ஓட்டர்ஸ் டர்ன் அவுட் இருக்கு. ஸோ ஓட்டர்ஸ் டர்ன் அவுட் இவ்வளவு தூரம் இருந்தும் மற்ற கட்சிகள் களத்துல இல்லாமல் இருந்தும் என்டிகேவால இவ்வளவுதான் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா டெக்னிக்கலா இந்த ஓட்ஸ் எல்லாம் என்டிகேக்கு போயிருக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்லி களத்துல பார்க்கும்போது அந்த விஷயம் நடக்கல. ஸோ அந்த வகையில பார்த்தா என்டிகேக்கு ஒரு நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி சார், இப்போ பிரதான கட்சிகள் அதிமுக எல்லாம் களத்துல இல்ல, பிஜேபியும் களத்துல நிக்கல, விஜயும் கண்டெஸ்ட் பண்ணல. அப்படி இருக்கும்போது ஒரே எதிர்கட்சியா நாம் தமிழர் மட்டும்தான் களத்துல இருக்காங்க. என்ன ரீசன்னால இந்த மத்த கட்சிகளுடைய ஓட்டெல்லாம் இவருக்கு வராம போயிருக்கலாம்? முழுசா வரணும்னு அவசியம் இல்லை, அட்லீஸ்ட் ஓரளவுக்கு கன்சிடரபிள் அமௌண்டாவது வந்திருக்கணும்ல திமுக எதிர்ப்பு வாக்குகள்.
அதான் இப்போ ஓட்டர்ஸ் டர்ன் அவுட் பார்க்கும்போதே நல்ல வாக்குப்பதிவு நடந்திருக்கு, அரௌண்ட் 73% நடந்திருக்கு. ஸோ இந்த கட்சிகள்லாம் எலெக்ஷனை பாய்காட் பண்ணாலும் நிறைய பேர் பார்த்தோம்னா களத்துல இறங்கி அவங்க அவங்க வாக்குகளை செலுத்திருக்காங்க. ஸோ அது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். ஸோ அதை பார்க்கும்போது நேச்சுரலா என்டிகேக்கு இன்னும் கொஞ்சம் கூட அதிகமான வாக்குகள் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு தான் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பா அவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏத்த மாதிரி வாக்குகள் வரல என்டிகேக்கு, அது ஒரு பெரிய விஷயம் தான். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ஏடிஎம்கே பிஜேபி இவங்க எல்லாம் களத்துல இல்லைன்றதுக்காக கோர் ஓட்ஸ் வந்து ஈஸியா ஷிஃப்ட் ஆயிராது. ஒருத்தங்க வந்து இப்ப ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டு பழகிட்டாங்கன்னா அவங்க ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க ஈஸியா அவங்க வந்து ntk மாதிரியான ஒரு பார்ட்டிக்கு ஈஸியா ஓட்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணிட மாட்டாங்க. ரெண்டாவது, ஈரோட்ல ntk ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி கிடையாது. அப்கோர்ஸ் அங்க களத்துல பார்த்தோம்னா என்டிகேவோட பிரசன்ஸ் நிறைய இருக்கு. நான் ஈரோட்ல இருக்கும் போதும் பார்த்தோம்னா நிறைய ntk கேடர்ஸ் பார்த்தோம்னா களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. மற்ற நிறைய மாவட்டங்கள்ல இருந்து அவங்க கிரவுண்ட்ல இறங்கி ஒர்க் எல்லாம் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுல ஒரு நல்ல ஒரு வேகம் வந்து தெரிஞ்சது. பட் இருந்தாலும் மக்கள் மத்தியில எல்லாம் பேசும்போது அங்க களம் பார்த்தோம்னா ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கே அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. மக்களுக்கு வந்து மக்கள்கிட்ட பேசும்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்க ஏடிஎம்கே ஓட் போடுவோம், dmk ஓட் போடுவோம் அப்படின்ற மாதிரிதான் சொன்னாங்க. என்டிகேவுக்கு பெரிய ஒரு பேஸ் அங்க இருந்த மாதிரி என்னால ஃபீல் பண்ண முடியல. சோ அதனால போன தடவை வாங்கினதை விட இந்த தடவை கண்டிப்பா அதிகமா வாங்குவாங்க. சோ அது ஒரு அட்வான்டேஜ்னு பாக்குறேன். பட் கண்டிப்பா அவங்க இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க தான் நினைக்கிறேன்.
இல்ல, நம்ம விக்கிரவாண்டி எலெக்ஷன் பார்த்தோம்னா சார், அதுல ஏடிஎம்கே அங்கேயும் பாய்காட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுல நிறைய பேர் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. அப்போ இங்க நாம் தமிழரா திமுகவான்னு பார்க்கும்போது அதிமுக வாக்காளர்கள் இங்கேயும் திமுகவை தான் ப்ரிஃபர் பண்றாங்களா?
அதான் இப்ப ஒண்ணு, இப்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்ல தான் இருக்கும். காலைல 10 மணி தான் இருக்கு. நமக்கு ட்ரெண்ட் எப்படி போகும்னு தெரியல, அது ஒண்ணு. ஸோ எக்ஸாக்டா நம்ம ஓட்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகுதா இல்லையான்றது நம்ம இப்பவே சொல்ல முடியாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அதிமுக பாஜக இந்த மாதிரியான கட்சிகள்லாம் இந்த எலெக்ஷனை பாய்காட் பண்றதுக்கான காரணமே பை எலெக்ஷன்ஸ் வந்து இங்க நேர்மையா நடக்கிறது இல்ல. பை எலெக்ஷன் வரும்போது ஆளும் கட்சிக்கு பெரிய ஒரு பலம் இருக்கு, ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அவங்களோட பண பலத்தை யூஸ் பண்ணுவாங்க, அதிகார பலத்தை யூஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் யூஸ் பண்ணி பெரிய லெவல்ல இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் ஏடிஎம்கே மாதிரியான ஒரு பெரிய கட்சியே இந்த பை எலெக்ஷன்ஸ் வந்து பாய்காட் பண்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கேக்கே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுதான் அவங்க வெளியேறாங்க. அப்படி ஏடிஎம்கேக்கு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும்போது கண்டிப்பா ntk மாதிரியான ஒரு பார்ட்டிக்கும் பை எலெக்ஷன்ல பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கண்டிப்பா இருக்கும். ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சினால வேற நிறைய விஷயங்களை பை எலெக்ஷன் வரும்போது அவங்களோட ஃபுல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அக்ரஸிவா வேலைகளை அங்க நடத்த முடியும், கிரவுண்ட்ல பண்ண முடியும். சோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது பெரிய அதிகார பலத்தோட பண பலத்தோட இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட ntk மாதிரியான ஒரு பார்ட்டி கம்பீட் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். பட் அதையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு ஃபைட்டை வந்து அவங்க போட்டாங்க. அவங்களோட கேடஸை பெரிய லெவல்ல களத்துல இறக்குனாங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. சோ கண்டிப்பா பெருசா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ntk மாதிரியான ஒரு பார்ட்டி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு பை எலெக்ஷன்ஸ்ல.
பெரியார் குறித்து seeman பேசினதும் இந்த காலகட்டத்துல தான். இடைத்தேர்தல் நடக்கும் போதும் அவர் என்ன சொன்னாரோ அதுல இருந்து பின்வாங்கவே இல்லை. தொடர்ந்து அந்த கருத்துல உறுதியா இருந்துகிட்டே இருந்தாரு. அவருக்கு எதிரான பிரச்சாரமும் திமுகவின் ஆதரவு இயக்கங்களால் வலுவாகவே நடத்தப்பட்டது. அந்த ஃபேக்டர் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன்ல இருந்திருக்கா? ஒரு இம்பாக்டா இருந்திருக்கா? சீமானுக்கு எதிராகவோ ஆதரவாகவோ இருந்திருக்கா?
அத நான் பார்த்த அளவுல பெரியார் குறித்து seeman பேசிய விஷயங்களுக்கு பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து களத்துல இல்ல. அதை பத்தி பேசும்போது நிறைய பேருக்கு அதை பத்தின பெரிய ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் இல்லை. ரெண்டாவது, இப்ப நம்பர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. இந்த நம்பர்ஸை பார்க்கும்போதுமே நமக்கு கிளியரா புரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, என்டிகேவோட ஓட்ஸ் ஒன்றும் பெருசா கம்மியெல்லாம் ஆகல. பெரியார் பத்தி பேசினதால பெரிய ஒரு பின்னடைவு என்டிகேவுக்கு ஏற்பட்டிருந்தா போன தடவை வாங்கினதை விட அவங்களோட நம்பர்ஸ் வந்து சரிஞ்சிருக்கும். பட் அந்த மாதிரியான இண்டிகேஷன் எதுவும் இப்போதைக்கு பார்க்கும்போது தெரியல. அப்புறம் களத்துல நீங்க சொன்னது போல டிஎம்கே பெருசா அந்த இஷ்யூவை கையில் எடுக்கல. இன்ஃபேக்ட் டிஎம்கே களத்துல இறங்கி பெருசா கேம்பெயினே பண்ணல. களத்துல யார் இந்த பெரியார் இஷ்யூவை கையில் எடுக்கிறாங்கன்னா மே 17 இருக்கலாம், தாப்பே தீக்காவா இருக்கலாம். இந்த மாதிரியான அமைப்புகள் களத்துல இறங்கி அவங்க என்டிகேக்கு எதிராக கேம்பெயின் பண்ணாங்க. இந்த மாதிரி பெரியாருக்கு எதிராக அவர் பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி கேம்பெயின் பண்ணாங்க. அது போக என்டிகேவோட கோர் அடையாளம் இருக்கு இல்லையா, தலைவரோட போட்டோ எல்லாம் வச்சுட்டு ntk கேம்பெயின் பண்ணாங்க. ஸோ அதே விஷயத்த அவங்களும் பண்ணாங்க. அதோட நோக்கம் என்னன்னா என்டிகேவோட கோர் தமிழ் நேஷனலிஸ்ட் ஓட்ஸை வந்து பிரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க அந்த கேம்பெயின்லாம் நடத்தினாங்க. பட் பெரியார் அப்படின்ற இண்டிவிஜுவலோட இம்பாக்ட் பார்த்தோம்னா பெருசா களத்துல எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை. ஸோ அது பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்கும்னு தோணல.
தேர்தல் அரசியல்ல இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்கள் பாக்குறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா? இல்ல இது இடைத்தேர்தல் அப்படிங்கிறதுனால இது வேற மாதிரி இருக்கும், ஜெனரல் எலெக்ஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எலக்டோரல் பாலிடிக்ஸை என்னை பொறுத்தளவு ரொம்ப டிஃப்ரெண்ட். எலக்டோரல் பாலிடிக்ஸ்னு வரும்போது சாமானியர்கள் அவங்க ஓட்டு போட வராங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இன்னைக்கு நானே கூட திமுக மேலையும் அதிமுக மேல திராவிட கட்சிகள் மேல நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் மக்கள் இன்னைக்கு திராவிட கட்சிகளுக்கு வாக்கு அளிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அந்த கட்சிகளால லாபம் இருக்கு. சில விஷயங்களை இந்த கட்சிகள் மக்களுக்கு டெலிவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் ஆக்சுவலா மக்களை வந்து எந்த கட்சிக்கு வாக்களிக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து மக்களை கொண்டு போகும். இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் பெரிய ரோல் வந்து பிளே பண்ண மாட்டாங்க. அதுவும் பெரியார் வந்து அப்கோர்ஸ் ஒரு பெரிய ஒரு ஐகான் தான் தமிழ்நாட்டுல.
பட் அவருக்காக மக்கள் போய் வாக்களிப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஒரு இண்டிவிஜுவல் ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறாருன்னா அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய தேவைகள் இருக்கும், சொசைட்டில நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்களோட இடத்துல இருந்து அவங்க அந்த கட்சிக்கு வந்து வாக்களிப்பாங்க. ஸோ ஒரு பெரிய இன்ஃபுளுன்ஷியலான ஒரு ஸ்டாரா இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் லீடரா இருக்கலாம். அவங்க எல்லாம் பெருசா எலெக்ஷனை இம்பாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ இந்த காரணம் இருக்கிறதாலதான் இன்னைக்கு ntk மாதிரியான கட்சி களத்துல இறங்கி இவ்வளவு அக்ரெசிவா கேம்பெயின் பண்ணாலும் ஓட்ஸ் வந்து ஈஸியா ஷிஃப்ட் ஆக மாட்டேங்குது. மக்களை பொறுத்தளவுல மக்களுக்கு எல்லாம் தெரியும், இங்க நிறைய பிரச்சனைகள் சொசைட்டில இருக்கு, அந்த விஷயங்கள்லாம் தெரியும். பட் அதை தாண்டி அவங்க இன்னும் திராவிடியன் பார்ட்டிஸ்க்கே அவங்க வாக்களிச்சுட்டு இருக்காங்கன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னது போல ஏதோ ஒரு பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த சிஸ்டம் வந்து ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு டெலிவர் பண்ணுது. ஸோ மக்களுக்கு அதை விட்டுட்டு வெளியே வந்து புது கட்சியை நோக்கி போய் பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுல மக்களுக்கு இன்னும் தயக்கம் இருக்கு, இன்னும் அதுக்கு ரெடி ஆகல. ஸோ அதனாலதான் புதுசா வரக்கூடிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸால பெரிய அளவுல வேகமா வளர முடியல. பட் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ntk மாதிரியான ஒரு கட்சி முன்னாடி 1% வாக்குகள் வாங்கினாங்க 2016ல. இன்னைக்கு 1%ல இருந்து 8% வாங்கியிருக்காங்கன்னா கிரவுண்ட்ல சில சிக்கல்களும் இருக்கு அப்படின்ற விஷயத்த காட்டுது. திராவிடியன் பார்ட்டிஸால முன்னாடி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தாங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு பவர்ஃபுல்லா இருக்க முடியல, அந்த அளவுக்கு மக்களை ஒண்ணு சேர்க்க முடியல, அந்த அளவுக்கு மக்களுக்கு டெலிவர் பண்ண முடியல அப்படின்ற ஒரு யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ களத்துல நிறைய பிரச்சனைகளும் இருக்கு, ஸ்லோவா மாற்றமும் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். சோ அதனால இந்த விஷயங்கள், இந்த ஃபேக்டர்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். பெரியாருக்காகலாம் வாக்களிப்பாங்கன்னு பார்த்தோம்னா அது மேபி பெரியார் ரொம்ப தீவிரமா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா, தீக்கா மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வேணா பெரியாரை பேஸ் பண்ணி அவங்க முடிவெடுக்கலாம். பட் அவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவா தான் இருக்கும். ஒரு தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட எண்ணிக்கை எல்லாம் பெருசா இருக்காது. ஸோ எலெக்ஷனை டிசைட் பண்ற அளவுக்குலாம் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க. சாமானிய மக்கள் இண்டிவிஜுவல்ஸை பார்த்து வாக்களிக்கிறது கொஞ்சம் குறைவா தான் இருக்கும்.
பெரியார் பத்தி seeman பேச ஆரம்பிச்சதுமே இன்னொரு விஷயத்த எல்லாருமே சொன்னாங்க. பெரியார் எதிர்ப்பு வாக்குகள் இருக்கும் இல்லையா, ப்ரோ பிஜேபி ஓட்டர்ஸ் எல்லாம் இந்த தேர்தலில் சீமானுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு, ஏன்னா இவர் பெரியார் தீவிரமா எதிர்க்கிறாரு அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாங்க. அது நடந்திருக்கா?
அதான் இப்ப ஒண்ணு என்னன்னா, ntk மாதிரியான ஒரு பார்ட்டி 1% வாக்கு வாங்கும்போது சில பேருக்கு அட்வான்டேஜஸா லாபகரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டிஎம்கேக்கு அவங்க பெரிய டேமேஜ் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது யாரும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. பட் இப்ப ntk பார்த்தோம்னா ஒரு 8% வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டிஎம்கே களத்துல டைரக்டா என்டிகேவோட போட்டியிட்டாலும் ஏடிஎம்கேவும் அவங்க ntk ஒரு த்ரெட்டா தான் பார்ப்பாங்க. நம்ம ஓட்ஸ் வந்து அங்க ஷிஃப்ட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுல அவங்களுமே கவனமா தான் இருப்பாங்க. ஒரு 1% ஓட்டு வாங்கக்கூடிய கட்சியா இருக்கும்போது ஏடிஎம்கே ntk பெரிய த்ரெட்டா பார்க்க மாட்டாங்க. பட் இப்ப 8% ஆகும்போது கண்டிப்பா ஏடிஎம்கே லீடர்ஷிப்புமே அங்க களத்துல நம்ம ஓட்ஸை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், அது எங்கேயும் ஷிஃப்ட் ஆகாம பாத்துக்கணும் அப்படின்றதுல களத்துல கண்டிப்பா கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இப்ப ntk ஏடிஎம்கேக்கு ஒரு த்ரெட்டா தான் ஏடிஎம்கே பார்ப்பாங்க. ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் ஸ்பிளிட் பண்றாங்க. அதே போல பிஜேபியும் அந்த மாதிரிதான் பார்ப்பாங்க. ஏன்னா இப்ப ntk என்ன செய்ய விரும்புறாங்களோ அந்த விஷயத்தை தான் பிஜேபியும் பண்ண விரும்புறாங்க. பிஜேபியை பொறுத்த அளவுல ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை நம்ம கன்சாலிடேட் பண்ணணும், நம்ம கண்ட்ரோல் கீழே கொண்டு வரணும். என்டிகேவும் அதே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது மோஸ்ட்லி அங்கேயும் அவங்க டைரக்டா எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணலனாலும் நம்ம ஓட்ஸ் வந்து நம்ம கையிலேயே இருக்கணும், அது ntk மாதிரியான பார்ட்டிக்கு போயிடக்கூடாது அப்படின்ற ஒர்க்கையும் கிரவுண்ட்ல வந்து மேபி ஓப்பனா பண்ணலனாலும் கிரவுண்ட்ல அந்த விஷயத்த வந்து செஞ்சிருப்பாங்க. அதை தாண்டி மேபி கொஞ்சம் ஓட்ஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கலாம். இப்போ எனக்கு இந்த இனிஷியல் ட்ரெண்ட்ஸை பார்க்கும்போது ntk போன தடவை வாங்கின ஓட்ஸை விட அதிகமா வாங்குவாங்கன்னு தான் தோணுது. ஸோ அப்ப மேபி கொஞ்சம் ஓட்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கலாம், பெரிய அளவுக்கு கணிசமா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காது, பட் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சீமானுக்கும் இந்த தேர்தல் முடிவுகள் தெரியும், நாம் தமிழரும் இந்த தேர்தல் முடிவுகளை தெரிஞ்சுதான் களத்துல நின்னாங்க. கடந்த தேர்தலை வாங்கினதை விட ஒரு ஓட்டு கூடுதலா வாங்கினா கூட வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டும் இருந்தாங்க. அப்போ இந்த ரிசல்ட்டை வந்து அவங்க எப்படி எடுத்துப்பாங்க?
இந்த பை எலெக்ஷனை பொறுத்தளவுல இது என்டிகேவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அதெல்லாம் விஷயம் கிடையாது. என்டிகேவுக்கு இது பெரிய ஒரு வாய்ப்பா நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப நரேட்டிவ் எப்படி பிக்ஸ் ஆயிருக்குன்னா ntk vs dmk அப்படின்ற மாதிரி பிக்ஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை டிஎம்கே விரும்ப மாட்டாங்க. டிஎம்கேவை பொறுத்தளவுல ஏடிஎம்கே மாதிரியான ஒரு திராவிட கட்சியை எதிர்த்து அரசியல் பண்றதுதான் அவங்களுக்கு ஈஸி. ஏன்னா ஏடிஎம்கேவுக்கும் ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு, அவங்களும் அதிகாரத்துல இருந்திருக்காங்க. சோ ஏடிஎம்கேவால டிஎம்கேவை பெருசா கொஸ்டின் பண்ண முடியாது. அதே மாதிரி டிஎம்கேவாலையும் ஏடிஎம்கேவை பெருசா கொஸ்டின் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பேலன்ஸ் ஆகி போயிருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஏறக்குறைய ஒரே மாதிரியான கட்சி தான், ஒரே மாதிரியான அந்த கரப்ஷன் இந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெண்டு கட்சியிலுமே இருக்கு. சோ அந்த மாதிரி அவங்களை எதிர்த்து அரசியல் பண்றது ஈஸி. பட் ntk மாதிரியான ஒரு புது கட்சி, அதுவும் ஒரு சின்ன கட்சி எதிர்த்து அரசியல் பண்றதுன்றது டிஎம்கேக்கு சிக்கலான ஒரு சூழல். இதை கண்டிப்பா அவங்க விரும்ப மாட்டாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி டிஎம்கேவுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழல் பார்த்தோம்னா இப்ப ஏற்பட்டிருக்கு. இது என்டிகேவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா இப்ப பை எலெக்ஷன்ன்றது ஒரு தொகுதியில நடந்தாலும் தமிழ்நாடு முழுக்க அது ஒரு பேசு பொருளா இருக்கு. ஸோ இப்ப நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே அதை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லாஸ்ட் ஒரு 10-15 டேஸா நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல, டிவி சேனல்ஸ்ல எல்லாம் அதை டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அப்ப சட்டிலா போகக்கூடிய மெசேஜ் என்னன்னா என்டிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் எதிரான ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற அந்த மெசேஜ் பார்த்தோம்னா மக்களுக்கு போய்கிட்டே இருக்கு. ஸோ மக்கள் மனசுல ntk டிஎம்கேக்கு சமமான ஒரு பார்ட்டியா அந்த இடத்துல வந்து ப்ரொஜெக்ட் ஆகுது. அப்கோர்ஸ் அவங்க டிஎம்கேக்கு சமமான ஒரு பார்ட்டி இல்லை, பட் களத்துல இன்னைக்கு சூழல் அப்படிதான் இருக்கு. ஸோ அது என்டிகேவுக்கு பெர்செப்ஷன் வைஸ் இது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு களத்துல இறங்கி ஒர்க் பண்றாங்க. seeman அவர்களும் களத்துல இருந்தாரு. அதே போல அவங்க கேடர்ஸும் பார்த்தோம்னா பெரிய அளவுல அவங்க களத்துல இறங்கி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த வகையில ntk க்கு இது பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பாக்குறேன். ஜெயிக்கிறது தோக்குறது வந்து சாதாரண ஒரு விஷயம் தான். பை எலெக்ஷனை பொறுத்தளவு அப்கோர்ஸ் கண்டிப்பா டிஎம்கே ஜெயிக்குன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். பட் அதை தாண்டி அந்த பெர்செப்ஷனை கிரியேட் பண்றதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதுவும் அடுத்த வருஷம் 26ல அசம்பிளி எலெக்ஷன்ஸ் வருது. ஸோ அதுக்கு முன்னாடி ntk வுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றதே நல்ல ஒரு வாய்ப்பு தான் அவங்களுக்கு.
2026 தேர்தல் தான் அடுத்து எல்லாரும் வேலை செய்ய போறாங்க, அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும்? ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது அப்படின்னாலும் ஒரு டைரக்ஷனை வந்து டிசைட் பண்ணுவாங்கல்ல, இப்படி பயணிக்கணும்னு, அந்த திசையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலா இது இருக்குமா?
அந்த பெரிய டைரக்ஷனை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலா இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பா ஒரு மெசேஜை வந்து இது அனுப்பும். அதாவது இப்ப நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தது போல டிஎம்கே ntk வை கண்டெயின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுப்போம். ஒரு 10,000 ஓட்ஸ்க்கு கீழே ntk வை கண்டெயின் பண்ணிட்டாங்க, கட்டுப்படுத்திட்டாங்கன்னா டிஎம்கே இப்ப சொல்ல அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு மக்களுக்கு எங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு, ஃபுல் சப்போர்ட், மக்களோட ஃபுல் சப்போர்ட் எங்க கிட்ட தான் இருக்கு, களத்துல ஆன்டி இன்கம்பன்சி இல்ல அப்படின்ற ஒரு நரேட்டிவ் அதுக்கப்புறம் டிஎம்கே பிக்ஸ் பண்ணுவாங்க. சோ அந்த வகையில டிஎம்கேக்கு இது ஒரு முக்கியமான ஒரு பை எலெக்ஷன். ntk வை முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ஓட்ஸ்ல கண்டெயின் பண்ணணும். அதே போல ntk வை பொறுத்த அளவுல ntk ஒரு 10,000ல இருந்து அவங்க 15,000 ஓட்ஸ் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோ, 15ஓ 20ஓ வாங்குறாங்கன்னு வச்சுக்கோ. சோ அப்படி ஆகும்போது ntk வுக்கும் இது பெரிய ஒரு பூஸ்டா இருக்கும். லாஸ்ட் டைம் வாங்கினதை விட நாங்க அதிகமான ஓட்ஸ் வாங்கிட்டோம், ஸோ களத்துல நாங்களும் வளர்ந்துட்டு தான் இருக்கோம். அது போக மக்களுக்கு திமுக மேல பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு, சோ அதனாலதான் எங்களோட ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, திமுகவோட ஓட்ஸ் அதனாலதான் கம்மியாகுது அப்படின்ற ஒரு நரேட்டிவையும் ஓரளவுக்கு பிக்ஸ் பண்ணலாம். பெரிய நரேட்டிவா பிக்ஸ் பண்ணலனாலும் அதோட மறைமுகமான பொருள் அதுதானே. சோ இப்ப அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அதுக்கு முன்னாடி திமுக மோசமா பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா களத்துல ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் அந்த மெசேஜ் தான் வெளியே போகும். அதே போல திமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி இல்ல, மக்களோட ஃபுல் சப்போர்ட் எங்க கிட்ட தான் இருக்கு அப்படின்ற ஒரு மெசேஜ் அவங்க அனுப்பலாம். சோ அதனால நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் வரனால கொஞ்சம் கூட இந்த எலெக்ஷனை வந்து ஃபோக்கஸ் பண்ணி திமுக வந்து புஷ் பண்ணுவாங்க. அது போக திமுக இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, திமுக ஒரு திராவிடியன் பார்ட்டி, ntk ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி. சோ திமுக அப்படின்ற அந்த கட்சி இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. தமிழ்நாட்டுல திராவிடியன் மூவ்மெண்ட்ன்றது இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. எங்களுக்கு இன்னும் தமிழ் நேஷனலிசம் கிட்ட இருந்து எந்த ஒரு அச்சுறுத்தலோ த்ரெட்டோ இல்ல அப்படின்ற ஒரு மெசேஜ் அனுப்புறதும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சோ அதுக்கும் திமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். சோ இதே காரணத்துக்காக ntk வும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண பார்ப்பாங்க. சோ இந்த காரணங்களெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு முக்கியமான பை எலெக்ஷன் தான்.
நிச்சயமா சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் குறித்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி jayachandran, நன்றி.